இன்றைக்கி நம்ம முருங்கைக்காய் புளிக்குழம்பு செய்கிறது எப்படின்னு, பாட்டி கை பக்குவத்தில் முருங்கைக்காய் போட்ட புளிக்குழம்பு செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெஷ்ஷாக மசாலா ரெடி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் வத்தல் ரெண்டையும் எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு பொரிக்காஞ்சட்டியில் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா ஸ்மெல் வந்ததும் அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம வறுத்த மல்லியையும் வத்தலையும் மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ அரைச்சி எடுத்துக்கிடுவோம் மசாலாவாக. ஒரு அரை ஸ்பூன் சீரகமும் அந்த அரைக்கிறதுல ஆட் பண்ணிக்குவோம். இப்போ இதை மசாலாவை திரிப்போம். மசாலா அது கூட கொஞ்சம் ஒரு ஸ்பூன், ஒரு சின்ன ஸ்பூன் வரைக்கும் பஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்குவோம். அதையும் போட்டு ஒரு ஒரு பிளைண்ட் பண்ணிக்கலாம், கிரைண்ட் பண்ணி. இப்போது ஒரு அரை கிளாஸ், ஒரு கொஞ்சோண்டு, அரை கிளாஸ் கூட இல்லை, கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கிறோம் இந்த மசாலா கூட. நம்ம மசாலா ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது கூட நம்ம தேங்காய் ஆட் பண்ணுறோம். ஓகேங்களா? திருவின தேங்காய் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு திரும்பியும் நம்ம அந்த மசாலா அரைக்க போகிறோம். தேங்காய் போட்டு ஒரு கைக்குத்து நிறைய ஒரு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அப்படி சின்ன சின்னதாக. இதையும் நம்ம இந்த மசாலா கூட சேர்த்து அரைக்க போகிறோம். இதுவும் ஒரு 2 தக்காளி எடுத்து அதை சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா பழமாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் புளி தேவையான அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஊற வச்சிங்கன்னா நமக்கு புளி கரைசல் ஊற்றும் போது நமக்கு கரெக்டாக இருக்கும். பிசைஞ்சு போடும்போது ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க. ஃபஸ்ட்டு இப்போது பாத்திரத்தை எடுத்து நல்லா புளியை கரைஞ்சி, புளி கரைசல் தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பாத்திரத்தில் ஊற்ற போகிறோம். நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு ஊற்றணும். புளிக்கரைசல் ஊற்றுனதும் அரைச்சி வச்ச மசாலாவை அந்த புளிக்கரைசலோடு நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். இந்த ஜாரில் உள்ளது எல்லாத்தையும் கிளியராக எடுத்து தண்ணி எல்லாம் ஆட் பண்ணி நம்ம வந்து மசாலாவை ஆட் பண்ணுறோம். இப்போது நமக்கு வந்து புளிக்குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ அடுப்பில் பாத்திரத்தை வச்சாச்சு. இப்போ கொஞ்சம் கொதிக்கணும். கொஞ்சம் தண்ணி மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண வேண்டியது இருந்துச்சுன்னா ஆட் பண்ணியாச்சு.
அதுக்கு இந்த டைமிங் கேப்பில் நம்ம தேவையான முருங்கைக்காய், தக்காளி எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. சரிங்களா? இப்போது நம்ம மசாலா வெந்ததுக்கப்புறம் தான் அதை போட முடியும். ஸோ அது வரைக்கும் நான் பச்சை ஸ்மெல்லாம் போகணும். அது மாதிரி எப்போவுமே நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக மசாலா ரெடி பண்ணி சமையல் பண்ணுங்கள். அதோட டேஸ்ட்டு தனி ருசியாகவே இருக்கும்.
மசாலா ஒரு பக்கம் வேக வச்சுட்டு நம்ம ஒரு பக்கத்தில் பொரிக்காஞ்சட்டியை வச்சு கடுகு, உளுந்த பருப்பு எல்லாம் தாளித்து எடுக்கணும். கடுகு நல்லா வெடித்ததும் சின்ன வெங்காயம் போடணும். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணோடனே கருவேப்பிலை போட்டுற வேண்டியதுதான். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போடுங்க. இப்போ நல்லா அதை தாளிச்சிட வேண்டியதுதான். வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம கட் பண்ண தக்காளி, முருங்கைக்காவை அந்த எண்ணெயில் வதக்கி, நம்ம தேங்காய் எண்ணெயில் தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், அந்த எண்ணெயில் தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போது நல்லா தக்காளி, முருங்கைக்காய், வெங்காயம் எல்லாமே இந்த ஆயிலில் நல்லா பரவுற அளவுக்கு வதக்கி அந்த பக்கத்தில் நமக்கு வந்து மசாலா ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கொதிக்க ஆரம்பிச்சிடும். சைட் பை சைடு இதை ரெடி பண்ணோம்னா தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். இது எல்லாமே நம்ம பாட்டியோட கைப்பக்குவத்தில் தான் ரெடி ஆகுது. முருங்கைக்காயும் தக்காளியும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ புளிக்குழம்பு மசாலாவோட ஆட் பண்ண போகிறோம். நல்லா குழம்பு வெட்டி கொதிக்குது பார்த்திங்களா? மசாலா எல்லாம் நல்லா பச்சை வாடை எல்லாம் போயிட்டு இப்போ இதை எல்லா காய்கறியும் அந்த மசாலாவோட ஆட் பண்ணுவோம். நல்லா ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விடணும். கடைசி எவ்வளோ உப்பு தேவைப்படுதோ அந்த உப்பை ஆட் பண்ணிக்கணும். இப்போ காய்கறி வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். காய்கறி, தக்காளி ரெண்டுமே, முருங்கைக்காவும் தக்காளியும் தான் மெயின் இன்க்ரீடியன்ஸு. அதை போட்டாச்சு. அது வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். மக்களே, குழம்பு நல்லா கொதித்து தண்ணி எல்லாம் நல்லா வற்றி மசாலா புளிக்குழம்பு ரெடி ஆகிட்டு நமக்கு.
இன்னும் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் வத்திட்டுனா நமக்கு கட்டியான புளிக்குழம்பு ரெடி. அருமையான புளிக்குழம்பு ரெடி ஆகிட்டு, முருங்கைக்காய் தக்காளி எல்லாமே வெந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு, டேஸ்ட்டும் பார்த்தாச்சு, சூப்பராக இருக்குது. சப்போஸ் மாங்காய் இருந்துச்சுன்னா மாங்காய் 2 துண்டு போட்டுக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். நன்றி மக்களே.
Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை, லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.